கவின்னு பேர் வச்சா எப்படி ரெண்டு விஷயம் நடக்குமோ, செத்தும் போவான், சாகருக்கு தூண்டவும் செய்வான் கவின்னு பேர் வச்சா. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படியும் இருப்பாங்க, அதுலேயும் கொலகாரனும் இருப்பான், கொலை செய்யப்படுறவனும் இருப்பான். அதனால ஒரு நட்சத்திரத்துக்கு தனிப்பட்ட ஒரு மகிமை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை நீங்க கேட்டுட்டு இருக்கிறதுனால தான் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா பேசாம போயிடுவாங்க. அது மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க திருப்பதி போகலாம், புரிஞ்சதுங்களா? இந்த நட்சத்திரத்துக்காரங்க திருப்பதி போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஏத்துக்க முடியும்? புரியுதா? ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவனே நல்லவன் கெட்டவன் மோசமானவனெல்லாம் இருக்கும்போது இந்த நட்சத்திரக்காரங்க தான் திருப்பதி போகணும், இந்த நட்சத்திரக்காரங்க போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இதை நீங்க கேட்டுட்டு போகக்கூடாதாம்மா போகக்கூடாதாம்மான்னு எனக்கு கமெண்ட்ல கேட்குறீங்க, ஃபோனில் கேட்குறீங்க, வாட்ஸ்அப் போட்டு கேட்குறீங்க. எல்லா நட்சத்திரக்காரங்களும் திருப்பதி போகலாம்.